மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது என பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
எஸ் சார், நாங்க ஒன்னும் உங்க அப்பா தேவேந்திர பிரதான் இருக்கார்ல, அவரோட பென்ஷன் பணத்துல இருந்து எங்களுக்கு நிதி கொடுங்க சார் அப்படின்னு கேட்கல சார்.
இதுல யாருடைய பணம்? இவங்களுடைய பணம். தெரு தெருவா பேப்பர் பொறுக்கி, பிளாஸ்டிக் பொறுக்கி, வீட்டு வேலை செஞ்சு, கூலி வேலை செஞ்சு, பால் பாக்கெட் வாங்கி கொடுத்து நாலு பூரா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஏழைங்களோட பணம்.
இல்ல நரேந்திர மோடி வீட்டு பணத்தையோ இல்ல உங்க வீட்டு பணத்தையோ யாருமே கேட்கல. தமிழ்நாடு என்ன பணம் வரி கட்டி இருக்கோ அதுல இருந்து எங்களுடைய பங்கை கொடுங்க அப்படிங்கறதா எங்களுடைய கேள்வி.
சார், இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
இருங்க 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 இருங்க. ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவங்க கிட்ட ஒப்படைச்சோம்னா படிக்கல்லையே பழி போட்டுருவாங்க.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை விடுவிக்க முடியாது என மத்திய கல்வித்துறை அமைச்சர் Tharmenthira prathan கூறினார்.
ஏண்டா டேய் பொறுக்கி, நான் என்ன பிராத்தல் பண்றது கேக்குறேனா இல்ல சாராய் காய்ச்சது கேக்குறேனா? பர்மிட் பண்ண முடியுமா முடியாதாடா?
மரியாதை மரியாதை.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை?
மத்திய அமைச்சரின் பேச்சுக்கு தமிழகத்தின் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் கல்வியாளர்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
டேய், தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்க வேண்டியிருக்குடா, இல்லைன்னா செத்து போயிட்டோம்னு சொல்லி கொண்டு எரிச்சு போடுவானுங்க. இதுல அவ்வளோ கொள்ள வெறியில இருக்கானுங்க நம்ம மேல.
கண்டனம் தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது என கல்வி அமைச்சரால் கூற முடியுமா என்று வினவியுள்ளார்.
நாம் இப்படிலாம் பண்றதால தான் தமிழ்நாட்டு மக்கள் நம்மள ஒரு சீட் கூட ஜெயிக்க விடாம ஓட ஓட வரட்டுறா.
நாங்க பணம் எதுக்கு கேட்கிறோம்? கல்விக்காக கேட்கிறோம். நாங்க ஒண்ணும் உத்தரப்பிரதேசத்துல மாதிரி மாட்டு கொட்டகம் கட்டுறதுக்கு வந்து பணம் கொடுங்க அப்படின்னு.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
பட்ஜெட்ல நாங்களாம் மாட்டு கொட்டத்துக்கு வந்து நிதி ஒதுக்க மாட்டோம் சார். செத்து போன சமஸ்கிருதம் இருக்குல்ல, அதுக்காக வளர்ச்சிக்காக வந்து நிதி ஒதுக்குற ஆள் நாங்க கிடையாது. மத கலவரம் பண்றதுக்கு நாங்க நிதி கேட்கல, சரியா? எங்களுடைய கல்வி உரிமைக்காக.
மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்யும் தடித்தனத்தை தமிழர்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள் என்று எச்சரித்துள்ளார்.
மும்மொழியை ஏற்றாதான் நிதி தர முடியும் அப்படின்னு ஆணவமா பேசிட்டு இருந்த ஒன்றிய அரசுக்கு ஒரு தரமான பதிலடி. எவ்வளவு ஆணவத்தோட அவங்க செயல்பட்டீங்கன்னா அந்த ஆணவத்தை அடக்கிறதுக்கான துணிச்சலே எங்க கையில இருக்கு. நீ நிதியில கை வச்சனா நாங்க வரியில கை வைப்போம்.
என்னது?
டேய், என்கிட்ட நீ நூறு ரூபாய் கடன் வாங்கலடா, அதை குடுறா.
அப்ப அவங்களுக்கு என்கிட்ட வாங்கி கொடுத்தது?
அதான் இப்ப வாங்கி கொடுத்தேன்ல.
அப்ப நான் வாங்கினது
அதான்டா நாயே நானும் கேக்குறேன் உங்ககிட்ட
அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு தரமான பதிலடி கொடுத்து இந்த மோடி அரசுக்கு மட்டும் இல்ல, இவ்வளவு ஆணவமா பேசின தர்மேந்திர பிரதானுக்கும் ஒரு ஃபைனல் செக் ஒன்று வச்சிருக்கிறாரு.
நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்ரா.
எங்களெல்லாம் மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றீங்கல்ல, இந்தியால உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் எந்த மாநிலமாவது நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்றீங்களா?
அண்ணன் ரூல்ஸ் மட்டும் தான் போடுவார், அவர் ஃபாலோ பண்ண மாட்டாரு. ஆனா நாம ஃபாலோ பண்ணோம்.
இந்தியால இருக்கிற மொழி ஏதாவது வந்து படிக்கிறீங்களா?
என்னடா ஆச்சு நத்துற நீ? ஆண்டை நாட்டு மண்ணெல்லாம் என்ன கூப்பிட்டு மூஞ்சில காரி துப்புறானுங்கடா.
துப்புனா தொடச்சிட்டு போடா.
டேய் நீ போடா, அறிவு கேட்டவனே, என்னால போக முடியாதா?
மத்திய அரசின் தனி சொத்தை கேட்பது போல திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தையும் டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும் என்றும் சவால் விடுத்துள்ளார்.
If you are bad, I am your dad.
ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். தேன் கூட்டுல கல் எறியாதீங்க. தமிழர்களோட தனித்துவமான குணத்தை மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழத்துக்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது. தமிழ்நாட்டிலிருந்து நீங்க எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும்.
அடுத்தது டோல்கேட்டை பிடிக்கணும். உங்களுக்கு டோல்கேட்ல நாங்க வந்து வரி கொடுக்க மாட்டோம், அதை நிப்பாட்டுவோம். அடுத்தது உங்களுக்கு டாக்ஸ் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்க அதை நிப்பாட்டுவோம். இந்த மாதிரி உனக்கு எதுவுமே பண்ணாம நிப்பாட்டினாதான் நீங்க வரும்.
ஒரு பேச்சு சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்? ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
சார், முத எங்களை மூணு மொழி படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டு மொழி படிங்க, இல்ல ஒரு மொழி இல்ல நீங்க படிங்க. முத
மும்மொழி தான் வேணும்னு அடம் பிடிக்கக்கூடிய கல்வி அமைச்சர் எப்படி இருப்பாரு? வாங்க அதையும் பார்க்கலாம்.
एक लाख छिहत्तर नहीं दस हजार सात सौ एक लाख सात हजार छह सौ छत्तीस
ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறு கோடி. இதை தான் அங்க சொல்லணும். அப்புறம் இது பத்தாயிரமா பத்து லட்சமா தெரியாம சரி நம்மளே எண்ணிடுவோம்னு சொல்லி ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம்னு பொறுமையா உட்காந்து எண்ணிட்டு எண்ணி முடித்த பிறகும் தப்பாதான் சொன்னார்.
Bloody fool. தலைமை பதவியில பூரா இந்த மாதிரி புத்தாலிகளை தான் தேடி தேடி உட்கார வைக்கிறானுங்க.
ஒன்று பத்து நூறு ஆயிரம் எண்ணி அதை தப்பா சொல்லக்கூடிய இவர் தான் ஹரியானாவுடைய பாஜகவுடைய கல்வித்துறை அமைச்சர்.
விளங்கும்டா நாரப்பயல்.
இதுக்கே அசந்துட்டா எப்படி? அப்ப நாங்க ராஜஸ்தான் மட்டும் என்ன தக்காளி தொக்கான்னு சொல்லி ராஜஸ்தானுடைய கல்வித்துறை அமைச்சரும் பக்கத்துல குதிச்சாரு. பத்தாவது படிக்கிற ஒரு மாணவி கிட்ட நம்ம பாஜகவுடைய கல்வி அமைச்சர் கேக்குறாரு, பெட்டா கித்தனா படிக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அந்த பொண்ணும் டென்த்து அப்படின்னு சொல்லுது. டென்த்தா? ஏமா நீ என்ன பத்தாவது படிக்கிறேன்னு சொல்றாங்க, நீ என்ன டென்த்துங்கிற? அதுக்கு அந்த பொண்ணு ஏமா பத்தாவது டென்த்தும் ஒண்ணுதான் அதிகம் பத்தி விட்டுச்சு.
Same same puppy same puppy same.
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
நீங்க படிக்காததான பிரச்சனையே. படிக்காதனால தானே இப்ப தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி உங்க ஊர்ல இருந்து எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
எங்க மொழியால எங்களுக்கு எல்லாமே கிடைக்குதுன்னும் போது எங்களுக்கு எதுக்கு ஹிந்தி? இன்னைக்கு தமிழ்நாடு தான் ஹிந்திக்காரங்களை வாழ வைக்குது. நாங்க வந்து ஹிந்திக்காரங்க கிட்ட போய் நிக்கல.
எங்களுடைய வரியை நீங்க இந்த வரைமுறைக்குள்ள தாங்கன்னு சொல்லி தான் நாங்க கேட்கறோமே தவிர நாங்க ஒன்றிய அரசு பிச்சை கேட்கல. ஹிந்தி படி, இங்கிலீஷ் படி, பிரெஞ்ச படி, அமெரிக்கா படி, எதையும் படி, ஆனால் திணிக்காத.
நாமக்கல் கவிஞர் சொன்னது போல
தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு.
அந்த குணம் என்ன அப்படின்னு பாவேந்தர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதியிருக்கிறார். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழனை தமிழ் கொண்டு எழுப்பினோம்.
மோடி பாருங்க, நீங்க சொல்றீங்களே மும்மொழி கொள்கை படிச்சாருன்னு. நரேந்திர மோடிக்கு வந்து ஒரு மொழியை தவிர வேற ஏதாச்சும் தெரியுமா? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு ஹிந்தியை தவிர வேற ஏதாவது தெரியுமா? ராஜ்நாத் சிங்க்கு ஹிந்தியை தவிர ஏதாவது ஒரு மொழி தெரியுமா? அதாவது சார், வளர்ச்சி ஏதோ அதை நோக்கி போங்க, அதை விட்டுட்டு வந்து பின்னாடி நோக்கி போயிட்டே இருக்காதீங்க. ஹிந்தி திணிப்ப தமிழ்நாடு என்னைக்குமே ஏத்துக்காது.
இது தமிழ்நாடு, இங்க வந்து உன் வேலையெல்லாம் காட்டாது.
நாங்க வந்து ஹிந்தியை என்னைக்குமே ஏத்துக்கவே மாட்டோம். ஹிந்தி திணிப்பு எங்களால ஒத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். அண்ணா சொன்ன இருமொழி கொள்கை தான் தமிழ்நாடு என்னைக்குமே ஃபாலோ பண்ணும். Tharmenthira prathan மாதிரி ஆளெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது.
கேன கிறுக்கா.
முப்பத்தஞ்சு மார்க் நீ ஹிந்தியில் எடுத்தாதான் நீ தேர்ச்சி பெறுவ அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பத்து லட்சம் பேர்ல எத்தனை பேர் தேருவான்? அந்த மொழியை இவன் ஏன் கற்றுக்கணும்? இவன் பானிபூரி விற்க போறானா, என்ன கடலை வேலை செய்ய போறானா? ஒண்ணுமே இல்லையே. அங்க இருக்கக்கூடியவன் எல்லாம் ஹிந்தி தெரிஞ்சவன் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறானுங்கன்றதை நம்ம கண் கூட பார்க்குறோம்ல. இப்போ இவங்களோட நோக்கம் மாணவர்களுடைய ஸ்கில் வளர்த்தெடுக்கிறது கிடையாது. ஒரு மொழியை அழிக்கிறது மூலயமா அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை ஒழிச்சு கட்டிடலாம். மூணாம் கிளாஸ்லயே ஒரு பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாம் கிளாஸ்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம், எயித்து ஸ்டாண்டர்டுக்கும் ஒரு பப்ளிக் எக்ஸாம். சாதாரணமாக இந்த ஏஜில் இருக்கக்கூடிய பசங்க ஸ்கூலுக்கு போனாலே ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பிடிக்காது. அதுவும் இந்த மாதிரி ஏழை வீட்டிலேருந்து போகக்கூடிய பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள். அதை அடித்து ஒழிக்கிறதுக்கு தான் பெருந்தலைவர் காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து மாணவர்களை பள்ளிக்கு கூட்டிட்டு வந்தார். ஏன் இவங்களோட நோக்கம் மூணாம் கிளாஸ், அஞ்சாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸில் வைக்கிறாங்கன்னா, ஒட்டு மொத்தமாக சேர்த்து எல்லா மாணவர்களையுமே மூணாம் கிளாஸ்லேயே ஃபில்டர் பண்ணி அப்படியே என்ன வெளில போயிடு, பாப்பா செய்கிற வேலைக்கு நீ போயிடு. அதில் மீறி ஒருத்தன் வந்தான்னா அஞ்சாம் கிளாஸில் க்ளோஸ் பண்ணு. அதுவும் முடியுது அப்படின்னா எட்டாம் கிளாஸில் ஃபில்டர் பண்ணு. அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டாம் கிளாஸ் வரைக்கும் கல்வி மேலே இருக்கக்கூடிய ஆசையை விட அந்த நேரத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கூலியை இவங்க ஆசையை காமிச்சு அவங்க அப்பா அம்மாவையும் பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்பிடுறது.